லைவ்ல யாருமே இல்லாமையே லைவ்ல ஆள் இருக்கிற மாதிரி ஆக்ஷன் கொடுத்துட்டு இருக்கேன் பாத்தீங்களா?
கேமராவில் பிடிக்காத துணி தான் பார்த்து பாருங்க.
விமல் எப்படி இருக்கீங்க? விமல் நல்லா இருக்கீங்களா? சரிண்ணா வாங்க, வணக்கண்ணா. இப்பதான் காய அறியறேன், எங்க சாப்பிட்றது? இப்பதான் காய் எறிஞ்சிட்டு இருக்கேன். ஹாய் முகி, வாங்க முகி. எங்கே தங்கம், ஆளவே காணோம். எப்படி இருக்கீங்க?
சமைக்கிறான் டிஸ்டர்ப் பண்ணாத.
How are you அக்கா செல்லம்? ரொம்ப நல்லா இருக்கேன் முகி. மிஸ் you அக்கா செல்லம். வாங்க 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 வாங்க. பேபி எப்படி இருக்கான்? ஏன் இவ்வளவு நேரம்? நான் இப்பதான் வேலை முடிஞ்சு வந்தேன், இப்பதான் சமைக்கிறேன்.
கூலி போடுறாங்க, கூலி போடுற காய் எடுத்து வச்சுட்டு
சாப்பிட்டீங்களா அக்கா செல்லம்? சாப்பிட்டேன் முகி, நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன யாருமே லைக் போடல, என்ன விரதமா லைக்குக்கு? மூணு பேர் இருக்கீங்க, மூணு பேருமே லைக் போடல. ஏன் முகி லைக் போடல? ரியலி மிஸ் you அக்கா செல்லம். ஏன் முகி
இங்க போமா.
போடுங்க மூணு பேரும். செல்வம் அண்ணா லைக் போடுங்க. இரவு வணக்கம் செல்வம் அண்ணா.
இது அண்ணன் நல்லா
ஃபர்ஸ்ட் லைக் முகி. விமல் ஏன் லைக் போடல விமல்?
ராதிகாவும் விஜயகாந்த் தானே?
லைக் போட்டீங்களா?
அது அவங்க ரெண்டு பேரும்
ஆனா லைக் ஒன்னே ஒன்று தானே வந்திருக்குது.
ஆமாடி, கல்லு போடுறது நல்ல பழக்கம், கட்டி பிடிக்கிறது கெட்ட பழக்கமா? உங்க மானத்துக்காரங்களுக்கு கல்லு போடுறது நல்ல பழக்கம்னா கொக்குளத்தானுக்கு கட்டி பிடிக்கிறது நல்ல பழக்கம் தாண்டி. அதெல்லாம் கிடக்கட்டும், உனக்கு டைம் வேல்யூ தெரியுமா?
வெரி வெரி ஏன் அக்கா செல்லம். Okay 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 Mugi, emotional ஆகாத.
பஞ்சு மிட்டாய் பஞ்சுவாலிட்டி. அதாவது சொன்னா சொன்ன நேரத்துக்கு வர்ற பழக்கம், அதான் பஞ்சுவாலிட்டி.
ஒருத்தர் கூட லைக் போடல, ஒரு லைக் கூட விலகல. சரி பரவாயில்ல, உங்களுக்கு லைக் போட மனம் இல்லைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. முத்து வாங்க முத்து, வணக்கம் முத்து. இன்ஸ்டா மெசேஜ் பண்ண நீங்க ரிப்ளை பண்ணல. ஏன் இன்ஸ்டா யூஸ் பண்றதே இல்லையே முகி? இன்ஸ்டாவே யூஸ் பண்றதில்ல நான்.
கம்மி போடுறாங்கண்ணா.
எப்போ பண்ணீங்க? நம்பியப்பன் ரெண்டாவது லைக் போட்டேன் மேடம். வாங்க நம்பியப்பன், வணக்கம். ரா
ஆனா உன் சின்ன பிள்ளைங்க
ராஜகோபால் ஹாய்.
படிக்கக்கூடாதுன்னு வச்சுரு.
ராஜகோபால் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஜெய்சங்கர் ஹாய், சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும்.
இப்பதான் முக்கி செய்யறேன் நானு, அதான் சமைக்கிறேன். செல்வம் செல்வம் அண்ணா லைக் போட்டாச்சு. சாப்பிட்டீங்களா? சாப்பிடல முகி, இப்பதான் சமைக்கிறேன் நானு. முருகன் வாங்க முருகன், வணக்கம்.
அஞ்சு மணிக்கு
எப்படி இருக்கீங்க முருகன்? பேபி எப்படி இருக்கா?
நடிப்பா.
மாங்கா மாங்கா
முடியதான் அழகா இருக்கு.
வழி விளையாட்டு,
குட்டுமா.
மஞ்சாறு போடுறாங்க நாளைக்கு.
விரலுக்குள்ள விரல் விட்டு விளையாடு, அது விளையாட்டு.
ஏய், மனைவிக்கு மரியாதை.
Good night.
அதுவும் நல்லா தான் இருக்கும். மஞ்சாறு போடணும்.
அப்படி சொல்லுடி அத்தை மவள.
ஆளாம்.
ஆ, ஆ, சின்ன
பாப்பால எப்படி இருக்காங்க? அண்ணன் எப்படி இருக்காங்க? முகி எல்லாரும் நல்லா இருக்காங்க.
என் அத்தை மவள பாப்ப
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க முகி?
என்ன ஊரு?
நானும் நீயும் சேர்ந்து.
இருக்குதா?
டிஸ்டர்ப் பண்ணாம உட்காரு. இது நேரம் சமைக்கிறது.
என்ன எழுத மாட்டேங்கிறா?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கீங்களா? மணி வாங்க வாங்க மணி, இரவு வணக்கம்.
டேய் வாடா
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
வாடா.
ம் ஓகே அக்கா.
இங்கிலீஷ் லிட்ரேச்சர்.
மணி நம்ம போய் பொண்ணு மாதிரியே உட்காந்துருப்போம்.
I'm fine அக்கா. செல்லம் ஓகே.
நான் வர மாட்டோம்.
ஐஏஎஸ் கலெக்டர் ஆகி இந்த தீவையே கலக்கணும்னு ஆசை.
நான் செய்யணும் போ. பாப்பா காது கேட்கலையா? நான் சொன்னது சொன்னது காது கேட்கலையா?
உன்னோட்டு காசு இல்லைப்பா.
ஏ போயிட்டு வா. கடைக்கு போயிட்டு வா.
அடிக்க
பத்து மணிக்கு மேல சாப்பிடணும் போல நீங்க.
உப்பு வாங்க மறந்துச்சான்.
எப்பவுமே அப்படிதான்.
வண்டி நிப்பாட்டிட்டேன்.
கழுத.
எம்ஆர்எஸ்எஸ் ஹாய் வணக்கம் அம்மணி.
நீ போறியா?
Like done bye good night sir. எதுக்கு வந்த உடனே குட் நைட்லாம் சொல்றீங்க?
வேணா வேணா, எதுக்கு கூப்பிட்டு போயிட்டு வா. சும்மா ஜாலியா.
மலேசியா போய் வந்தேன், அதான் லைவ் வர முடியவில்லை. அப்படியா? மலேசியா போனீங்களா மணி? எப்போ போனீங்க?
அழுவுது.
டேய் பாப்பா தண்ணி எடுத்துரு, என் தொண்டை அடிக்குது விடு.
முள்ளு குத்துன்னு அழுவாங்க.
சுனில் சுனில் பாய் சுனில் பாய், கடைக்கு போய் கடைக்கு போயிட்டு வா.
எனக்கு ஒரு கேட்ரேஜ் வாங்கிட்டு வாப்பா.
மணி என்ன ஆகுது? இவ்வளோ நேரம் தூங்குற? வா,
நீங்க நடிகை மாதிரி இருக்கீங்க. அப்படியா?
மூணு தொடச்சிட்டு வா. மூணு தொடச்சிட்டு பனியன் போட்டு கடைக்கு போயிட்டு உப்பு வேண்டாம் வா.
நன்றி தெய்வமே, நன்றி. எந்த நடிகை மாதிரி? கே ஆர் விஜயா மாதிரியா?
போடா. ஹோம்ஒர்க்லாம் எழுதுனடா, நீ பாட்டு படுத்து தூங்கிட்ட. ஹோம்ஒர்க் தானே
அது என்ன
மூர்த்தி சார்,
துண்டு உள்ள அடக்கணும் சின்ன பரவாயில்ல.
நீ மூஞ்சில வேர்க்குது? எங்க மூஞ்சில எல்லாம் அப்படியே குளு குளுன்னு இருக்கு.
மூர்த்தி சார் வணக்கம்.
ஏனே வா, கடைக்கு போயிடலாம் வா.
அடிச்சு அடிச்சுட்டு தலை.
உப்பு வேண்டாம் வா, ரெண்டு பேரும் வா,
முள்ளுடி எடுக்கவா வேணாமா?
ராஜகோபால் ஹாய்.
கடைக்கு போயிடலாம் வா.
போங்க போங்க.
வாடா.
ஏய்
என்ன எது கூப்பிடுற?
பீரோல அந்த லாஸ்ட்ல சீட்டு தெரியுமா?
இல்லையா?
நூறு.
மூடி மூடி
சேலை
பயப்படாத, எல்லாத்தையும் நானே எடுத்துறேன்.
அந்த லாஸ்ட் புடவை நூறு ரூபா.
மூஞ்சி வாயா தொடச்சுடா. துண்டுலாம் மேலே அதை பண்ணி
மாங்காய்
விரல் படாம
என்ன சாப்பிட்றீங்க? மாங்காய். ஒரு மாங்காய், குட்டியோடு மாங்காய் இருபத்தஞ்சு ரூபா.
கொக்குளத்துக்கார சொன்ன சொல்ற வார்த்தையை காப்பாத்துவான். படிச்சவன் சொல்றேன் சத்தியம்.
ஹாய் பானிபூரி மூஞ்சி. ஓ மூஞ்சி நான் ஆம மூஞ்சா? Thank you Vignesh. ம் லைக் போட்டாச்சு.
அவன்கிட்ட கொடுத்து விடு பாப்பா.
ஏ சுனில, கல்லு உப்பு ஒரு பாக்கெட்டு, தூள் உப்பு ஒரு பாக்கெட்டு. சரியா?
பனியன் பனியன் போடுறேன்.
ஆச்சி குழம்பு தூள் ஐம்பது கிராமு. எங்க அக்கா செல்லம் எப்பயும் அழகு தேவதை தான் அக்கா செல்லம் அக்கா. ஏய், நான் லைவ்ல வந்து ஒரு மாதம் ஆகிவிட்டது. ஒரு ஆச்சரியத்தோட கேட்க வேண்டாமா? நான் தான் திட்டினேன். அதான் முருகன், நீங்க வந்து
புழுகுற இல்லம்மா.
துணிக்கு அடியில பாரு. ஏய், அந்த லாஸ்ட் புடவை இருக்குல்ல, அதுக்கு அடியில அந்த இது போட்டிருக்குல்ல, அதுக்கு அடியில பாரு.
அது கிடையாது இல்லைங்கிறேன்.
முருகன், நானே வரல லைவுக்கு, இன்னைக்கு தான் வந்திருக்கேன்.
பொறுமையாக தேடு. துண்டு மேலே கிடக்குதுடா. மூணு மஞ்சள் இப்படி இப்படி தொடச்சிட்டு சரி சும்மா கையால் கையாலே தலை சீவி இருந்தால் போட்டுருவோம்.
வரட்டா?
சுத்த.
ஐயையோ, இல்லையா, நான் அங்கதான் வச்சேன்.
ஆனால் ஏழு மணிக்கு ஆறு மணிக்கு தூங்குவ.
ஒரே ஒரு நூறு ரூபா தான் இருக்கு பாரு.
ம் ஆமாம், எல்லாம் முடிச்சுட்டேன். நாளைக்கு நாளைக்கு தூங்குறதுக்கு நம்ம இல்லை ஜம்மு. என்னை எழுந்திரிச்சிட்டு கொண்டாந்து தூங்குவேன். டேய், கொஞ்ச நேரம் கம்முன்னு போடுறா, கம்முன்னு போடுறா கொஞ்ச நேரம். நீ சாப்பாடு போட்டியா?
ஏய்
இப்போ நான் ஞாபகம் வச்சுற மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கப்பா.
வேற என்ன?
கல்லு உப்பு ஒரு பாக்கெட்டு, தூள் உப்பு ஒரு பாக்கெட் ரெடி.
அவ்வளோதானா?
அப்புறம் அந்த இன்னொன்று ஆச்சி குழம்பு ஒரு பாக்கெட்.
கரெக்டா சொல்லு.
நெல்சன்
நம்ம மூணு ஜாமன் தான்டா வாடா.
பனியனை திருப்பி போட்டுக்கிட்டு பேசுகிற பாரு நீங்க.
திரும்ப கழட்டி போடு.
பனியனை தலைகீழ போட்டு.
கழட்டுறா, கழட்டிட்டு திருப்பி போடுற.
கல்யாணத்துல நீங்களும் அழகா தாண்டி இருக்க.
இங்க பாரு.
சுனேல் பனியனை கழட்டுறா.
ஏதோ குழந்தை நினைச்சிட்டு சொல்றா.
விடு பாப்பா, தூங்குதா.
ஹாய், நான் லண்டன். ஓகே. ஒரு குவார்ட்டர், ஒரு வாட்டர்,
பொறுமையாக எடுத்து விளையாடியா பாப்பா.
ஆ இப்ப போடு.
இரண்டு கிளாஸ்.
மணி என்ன ஆகுது? சாப்பாடு டைம் ஆகி போச்சு, விளையாண்டுருக்க.
மொட்டை சீக்கிரம் கிளம்பி போயிட்டு வா.
வா.
அப்படி எத்தனை நீ எங்க சுத்தி எங்க வருவேன்னு நல்லா தெரியும். நீ கொஞ்சம் சிரிச்சா மூஞ்சில தேய்ச்சி பிடிங்க. முதல்ல சரங்க வலிக்கும்ப, அப்புறம் எங்க அண்ணனை கூப்பிடும்ப, அவன் வந்து ஏதாவது வில்லங்கம் போட்டு போவான், கடைசி நான் கொலகாரன் மாட்டேன். மக்கள் இந்த அளவுக்கு தாண்டி சடங்கு வேணாம், ஒரு மயிரும் வேணாம் தள்ளி போய் வாயா பாரு.
போட்டது போதும், வா.
என்ன
காசு வாங்கி மூணு ஜாமான் தான் நான் ஞாபகம் வச்சுருக்கேன், வா.
மாதிரி இருக்கும். பால் ஒன்று வாங்கிட்டு வந்தேன், பத்து ரூபா பால்.
ஒவ்வொரு ஒவ்வொரு பாக்கெட்டாக அப்படியே கேட்குறாங்கப்பா.
சாயங்காலம் ஒன்று வாங்கிட்டு வந்தியா? வேணாம் விடு.
அங்கே பால் ரெண்டு, தயிர் நாலு இருக்கு.
சரி போ.
என்ன நம்பியா?
ரெண்டு பால் இருக்கா?
ரெண்டு புள்ளி ஒவ்வொரு பாக்கெட் வாங்கிட்டு வாடா.
அவன் ஐம்பது கிராம் வச்சுட்டு வந்துருக்காங்க.
மறக்காம ஒரு கொத்து கருவேப்பிலை வாங்கிட்டு வா. அப்ப நான் தான் இப்பவும் அவுட்டா? அச்சச்சோ, போங்க ரேவதி.
ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள,
நானே இன்னைக்கு தான் முருகன் வந்திருக்கேன் லைவுக்கு.
வார்த்தை கிளம்பிட்டு ஏதாவது பணம் கிட்ட வேணுமா மாமா?
பாப்பா சாப்பாடு வச்சுட்டு பாப்பா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் மாப்பிள்ள. தாய் மாமன் ஸ்தானத்துல நீ இருந்த பேச்சு கொடுத்த கட்டணும்.
கீர்த்தனா, விக்னேஷ், சாப்பாடு வச்சுட்டு.
ஆ முடியாது.
தாய் மாமன் உசுரோடு இருக்கும்போது நான் வந்து சுத்து போட்டா
ஆ
முடியாது.
பக்கம் இருக்கிற மாதிரி பரவாயில்ல செய்வான்,
புரியல.
முடியாது கேர்ள்.
கூட்டு வரும், தப்பு
என்ன பெருசா வேற சொல்லிட்டேனா?
என் தொண்டையெல்லாம் எரியுது கேர்ள்.
அப்படி சொல்லாத மாப்பிள்ள.
என்னை
சரி,
உன் மாமன் மானத்துக்கு
டார்ச்சர் பண்ணாத கேர்ள்.
அப்புறம் நான் வாயை திறந்தேன்னு வச்சுக்க, திட்டி விட்டுருவோம்.
மாப்பிள்ள இந்த புள்ளைய கொண்டு அந்த என் பொண்ணு மேல
நான் ஏன் சோடு
சொல்லிட்டு
படக்கூடாதுன்னு தங்கச்சி மகன் உன்னை கூப்பிடுறேன் மாப்பிள்ள. சரி,
வாங்கிடுவோம்.
போ.
அவன் வேலை மட்டும் செய்யவே மாட்டான்.
அதை பத்தி நீ கவலைப்படாத.
எதிர்பார்க்காத. பாத்திரம் எல்லாம் விளக்கிட்டு இப்பதான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி உட்காந்து.
ஏய், சாப்பாடு மட்டும் வச்சுட்டோப்பா. நான் யாரையும் விசில் வந்துருவாங்க.
காப்பாத்துறது என் பொறுப்பு.
டேய் நாயே, நீ இந்த மாதிரி கமாண்ட் பண்றதுனால தான் நான் லைவுக்கே வர்றதில்ல. எச்சக்கலை நாய்ங்களை எச்சி எங்க போனாலும் எச்ச புத்தி உங்களுக்கு போவாதா? பிய்ய திங்கிறனா பிய்யவே தின்னுவீங்களா?
நீ எட்டிட்டு உதைக்கிறானே.
சோறே தின்ன மாட்டீங்களா? ஆ, அறிவு மாதிரி இருக்கா கொஞ்சமாவது?
என்ன அந்த பொண்ணு
இல்லை கேட்டு விடுவேன். ஒழுக்கு மாதிரி லைவை விட்டு வெளியே ஓடுப்பாரு. இந்த சில நாய்ங்களால தான் நான் லைவுக்கே வர்றதில்ல. முகரையும் மூஞ்சிங்களையும் பாரு. எவ்வளோவது அவுத்து போட்டு உட்காந்துருப்பான், அங்கே போய் போயிருப்பான். நான் தான் கிடைச்சனா உனக்கு? ஆளை பாரு ஆளை. ஏய் எந்திரடி மேலே
முடியாதடி, முடியாதடி.
எந்திரி எந்திரி. அப்புறம் சாயங்காலம் நான் சொல்லிடுவேன் எந்திரி. தொண்டை வலிக்குது நான் சொன்னேன் எந்திரி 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 எந்திரிடியே எந்திரி.
என்னது? அம்மா தொண்டை வலிக்குது.
பப்பி அட்டாக் பண்ணவள பப்பி அந்த கீர்த்தனா பிள்ளை அட்டாக் பண்ண. கீர்த்தனா போய் அட்டாக் பண்ற கூட
ஏய், என்னம்மா நான் அட்டாக் பண்ண வா கூப்பிடுறேன். விட்ரி என்ன போய் தின்றுன்னு வரான். வடிவேலு.
அடிக்காதீங்க. முருகன் முருகண்ணா வாங்க வாங்க. வணக்கம் முருகண்ணா, இரவு வணக்கம். ஏய் இந்தடி போடி எந்திரிச்சு வீடு வரேன்.
ஹாய்.
உனக்கு அதில் அடிச்சாகும்.
அடிச்சுக்கோ. ஆனா அதுக்கப்புறம் நீ தானே
எந்திரி
முடியாது.
எந்திரிடியே.
அவனை ஏன்டி அப்படி பிடிச்சி வச்சிருக்க?
அவன் போய் எங்க இங்க பாருங்க, எங்க பப்பி எங்க உட்காந்து அசை முடியாம பாவம். இல்ல இது யாருங்க போக சொன்னது? இப்ப நானா போக சொன்னேன்? நான் உட்காந்து தானே இருக்கேன். அது எப்ப பாரு இப்படியே தான் போய் படுத்து தூங்கும். பாருங்க படுத்துக்கிச்சு கம்முன்னு.
எட்டி உதைக்கிறான் அவனைய போடி அந்த சைடுன்னு.
நானும் நீயும் சேர்ந்து நெஞ்சம் தான் இது இல்லாமல்.
துணியை போட்டு தூங்கலாம் தூங்க முடியல.
அண்ணாவளியன் சவுண்டு கேட்கல, ஆடியோ வரவில்லை. என்னது ஆர்எஸ்னா என்னது? சவுண்டு கேட்கல. அந்த செம்பருத்தி சேனல்ல தானே? அது எனக்கு புரியல எனக்கு. ஆ ஏனா வாய்ஸ் வரவில்லை. ஆமா, இரநூறுவா போட்டீங்க தானே? இல்லையே, அதுக்கு தான் நான் thank you போட்டேனே அன்னைக்கே. ஒரு நாலு நாலு அஞ்சு நாள் இருக்குமா நீங்கள் போட்டு இரநூறுவா போட்டு? ஐயோ எனக்கு புரியல. அதுதான் நினைக்கிறேன், அதுக்கு தானே சொல்கிறீங்க? அதை நான் பார்த்துட்டேனே உடனே thank you. ஐ ஐநூறு போட்டிங்களா? தெரியலையே எனக்கு. அப்போ கமெண்ட்டில் பார்க்கலன்னு நினைக்கிறேன் நான். நான் நீங்கள் செம்பருத்தி சேனலில் தானே சொன்னீங்க. ஹே அலர்ட் ரேவதி இனி வணக்கம். அச்சா உங்கள் உதடு சூப்பர். பால் பாண்டி வேல்முருகண்ணா வாங்க, வணக்கம். சாரி அண்ணாமலையன் தோழரே. வணக்கம் ரேவதியோ. எங்க பல நாள் கழிச்சு ஒரு திருட திருட மாதிரி வந்து எட்டி பார்க்குறீங்களே, எங்க போயிருந்தீங்க எத்தனை நாளா? வேலைக்கு போயிட்டீங்களா? முத்துசாமி எப்படி இருக்கீங்க? ஆளையும் காணோம், அட்ரஸையும் காணோம், ஃபோனையும் காணோம். பாப்பா வா பாப்பா, இதை தூக்கி கொடு பாப்பா. சரி நல்லா உட்காந்து எந்திரிக்க முடியாது. எங்கள் பாப்பா தான், எங்கள் பாப்பா தான் பப்பி வேற போட்டு படுத்துது. ஏன் வாடி
அவனை நான் சும்மா விட மாட்டேங்க.
இங்கே பாருங்க, எங்க வந்து படுத்துவாங்க.
ஒரு வேலை கூட போயிடல.
அதெல்லாம் எடுத்துட்டு வா, நான் செல்லு எடுத்து போறேன்.
நீ சொல்லி ஓடணும்னு நினைக்கிறேன்.
எடுத்துட்டு வாடா. நானும் நீ கால் சொல்லுங்க சொல்லுங்க. அப்படி இல்லை, வேற எப்படி? வேலைக்கு போகல. எங்கடி? இப்போதான் சாப்பாடே வைக்க போறேன் நான். ரேட் கட்டல, அதான் போகலை. ஹாய் ரேவதி, சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு. ஹாய், இரவு வணக்கம். அப்படியே முச்சாமி. அப்புறம் என்ன ஆளைங்கானும் அட்ரஸிங்கானும்? தேவம்.
மனைவிக்கு மரியாதை.
ஏன் வீட்டில் திங்கிறது இருக்கும்போது கடையில் வாங்கிட்டு வருவேன்? உப்பு எங்கடா?
நான் வந்து எட்டு வந்துருக்கு. நான் வரல, நல்லா தூக்கம் வருது.
அதுதான்.
கருவேப்பிலை வேணுமா? கருவேப்பிலை சார்,
உனக்கு ஒன்றும் வேண்டியதில்ல. ஏன்
கருவேப்பிலை வாங்கிட்டு வந்துடணும். ஐயோ, வாங்கிட்டு வாங்க.
ஏன்
ரேட்டு.
எப்படி இருக்கிறீர்கள் சிவானந்தம்? நான் நல்லா இருக்கேன்.
இஞ்சி இஞ்சி போடுறான்.
எப்படி இருக்கிறீர்கள் சிவானந்தம்? நான் நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டாச்சு தினேஷ் கிருஷ்ணன் அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இந்த சிஸ்டர் நீங்கள் ஓகே. நம்ம அந்த லைவுக்கு வந்தாலே நமக்கு டென்ஷன் தான் ஆகுது. Okay bye.